வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி, அதோட விசாக நட்சத்திரமும் இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகனுடைய பிறந்த நாளாக வந்து கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திங்கட்கிழமை, அதாவது சனிக்கிழமை மதியமே வந்து நமக்கு தொடங்கிருச்சு. நேற்று வந்து விசாக நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நம்ம இந்த விளாக்ல என்ன பார்க்க போறோம்னா, செவ்வாய்க்கிழமை நான் செய்த பூஜை, அது மட்டும் இல்லாம வேல்மாறல் பத்தின விளக்க உரை ஏற்கனவே ஒரு போன வாரம் செவ்வாய்க்கிழமை ஷார்ட்ஸ்ல வந்து 2 பாடலுக்கான விளக்க உரை கொடுத்திருந்தேன். இந்த விளாக்லையும் வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறலுக்குரிய பாடலுக்கான விளக்க உரையோட நம்ம வந்து இந்த விளாகை வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேல்மாறல் வந்து படிக்க முடியலனாலும் இதை மாதிரி விளக்க உரை, வேல்மாறலோட பதிகம் இது மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு நிம்மதியை தரும். அதே மாதிரி வேல்மாறலுடைய மகிமையை வந்து நான் வந்து இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால வந்து நானும் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் படிக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நேத்தும் நம்ம வந்து முருகனுக்கு தான் வந்து பூஜை பண்ணனால அதே அகல் விளக்கு, புது அகல் விளக்கு, திரி கூட நான் மாத்தலை. ஆனால் பூக்கள் மட்டும் எப்பவுமே நம்ம வந்து பூவும் நீரும் வந்து டெய்லியுமே வந்து மாற்றணும். அப்படி பூ வந்து டெய்லியும் கிடைக்கலனாலும் ஒரு நாள் வச்ச பூவை நம்ம வந்து அடுத்த நாள் வந்து எடுத்துடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேற்று வந்து வைகாசி விசாக ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் நான் முருகனுடைய அந்த பிறந்த நாளை எப்படி வந்து எங்கள் வீட்டில் நான் எளிமையாக கொண்டாடினேன் அப்படிங்கிறத அந்த விளாக்ல கொடுத்துருக்கேன். இதோட எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நானும் வந்து ஒரு முருக பக்தர் தான். நீங்களும் முருக பக்தராக இருந்தால் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுடைய அந்த பூஜை வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வந்துடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வேல்மாறல்ல போன வாரம் படித்த 2 பாடலோட அந்த விளக்க உரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் வந்து பாருங்கள். ஸோ வந்து அந்த 2 பாடலை மட்டும் படிச்சுட்டு இப்போ 3வது பாடலுக்கும் 4வது பாடலுக்கும் உள்ள விளக்க உரையை இந்த வாரம் பார்க்கலாம். பருத்த மலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறு நீ விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த 2 பாடலுக்கு உரிய விளக்க உரையை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை ஷார்ட்ஸ்ல வந்து கொடுத்திருந்தேன். இந்த மாதிரி வார வாரம் செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய விளாக் மட்டும் காமிக்காம முருகனுடைய சிறப்பு அம்சங்களான அந்த பாமாலையும் நம்ம வந்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வேல்மாறல்ங்கிற பிளேலிஸ்ட்டை நான் தனியாக வந்து கிரியேட் பண்ணி அதில் வந்து நம்ம வேல்மாறலுடைய வார வாரம் போடக்கூடிய விளக்க உரையோட கூடிய பாடலை நான் அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ 3வது பாடல்.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலுக்குரிய அர்த்தம், வில்லுக்கு ராமன் என்றால் சொல்லுக்கு அருணகிரி என்று சொல்வார்கள். ராமன் அம்புகள் எப்படி குறி தப்பாமல் செல்லுமோ அதே போல அருணகிரியானின் சொல் முருகனின் நெறி தப்பாமல் செல்லும். அவரை போல் கவி பாடி கந்தனுக்கு சொல் மாலை சூடியவர்கள் யாரும் இல்லை. அவரிடம் முருகன் சும்மா இரு என்றார். பொங்கும் கவிகளை அவர் நாவில் முருகன் வேலால் வடித்த பின்னர் எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால் அவரே அதற்கு விளக்கம் தருகின்றார். எனது அறிவுயாம் ஓதிய கல்வியும் தாமே பெறவே வேலவர் தந்ததனால், அதாவது முருகன் எனக்கு அறிவும் கல்வியும் தந்தது எதற்கென்றார், அவளை பற்றிய கவிகள் நான் பாட வேண்டும், அது அவனுக்கு அவசியம் என்பதால் எனக்கு தந்தான் என்கின்றார். இனிப்பு சுவை இன்று பலருக்கும் தடுப்பு சுவை ஆகிவிட்டது. ஆயினும் திருப்புகழ் இனிப்புக்கு மட்டும் எந்த மருத்துவமும் தடுப்பு மருந்து தருவதில்லை. அத்தகைய திருப்புகழை பாடிய அருணகிரிநாதரை இந்த பாடல் வரிகள் சிறப்பிக்கின்ற, அதுதான் நமக்கு வரும் பகைகளை எல்லாம் அறுத்தெறியும் என்கின்றார். முருகனை பற்றி பாடிய திருப்புகழை கேட்டால் சோம்பல் கொண்டவனையும் ஆம்பல் மலர் போல அரும்பச் செய்யும். இதுதான் இந்த மூன்றாவது பாடலுக்குரிய விளக்க உரை. திரும்பவும் சொல்றேன், கேளுங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னைக்கு நம்ம மூணாவது பாட்டு அதோட விளக்க உரை பார்த்தோம். நான் ஃப்ரண்ட் கேமரால வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இடது கையில நான் ஊதுபத்தி காட்டுற மாதிரி இருக்கும். நான் வலது கையில தான் எல்லா விஷயமும் செய்வேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரானால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும், தப்பா நினச்சிக்க வேணாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நல்லபடியா ஒரு பூஜை பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம நாலாவது பாடல் பார்க்கலாம். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலுக்கான விளக்கம், எல்லா உயிர்களும் யமன் கையில் உள்ளது. ஆனால் அவனுக்கும் உயிர் உள்ளது அல்லவா? அத்தகைய யமன் உயிர் யாரிடம் உள்ளது? மரணம் என்பது யமன் உயிர்களுக்கும் எழுதும் உயில். அதனை மாற்றுவது முருகனின் மயில். இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நோய், முதுமை, கொலை, தற்கொலை, விபத்து என்ற பல வடிவங்களில் யமன் தூதர்களை அனுப்பி வைப்பான். யாருக்கு எந்த தூதர் மூலம் மரணம் வரும் என்று தெரியாது. பாரதி பாடுவான், காலா என் காலடியில் வாடா, உன்னை காலால் மிதிக்கின்றேன் என்று பாடினான். அவன் யானையின் காலால் மிதிபட்டு காலமானான். அத்தகைய காலனை காலால் உதைத்து கொண்டவன் ஈசன். மரணங்களை எழுதும் யமனுக்கே மரண ஓலையை காலால் எழுதி காலனை கொன்ற காலகண்டானம் நீலகண்டன் குமாரன் முருகன். தலையில் நிலவும் கங்கையும் சடாமுடியும் கொண்ட அந்த சிவனுக்கு யார் சமம் என்றால் அது முருகன் மட்டுமே. முருகன் வேறு சிவன் வேறு அல்ல. அதனால்தான் முருகனை பற்றி பாடிய பாம்பன் சுவாமிகள் குமார பரமேஸ்வரன் என்கின்றார். திருத்தணியில் உள்ள அவன்தான் நோய் முதலான யம தூதர்களை தடுத்து தாய்போல் நின்று காப்பவன். குட்டி போட்ட பூனை புலியை எதிர்ப்பது போல தனது குட்டிகளான மக்களை சிங்கம் போல் நின்று காப்பவன் திருத்தணி முருகன். திருத்தணி முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். முருக பக்தரா இருந்தீங்கன்னா நிச்சயம் இது பிடிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி வேல்மாறலுடைய விளக்க உரை நம்ம வீடியோ நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு என்னுடைய மகனுக்கு பிறந்தநாள், அதனுடைய விளாக் நாளைக்கு நான் வந்து போஸ்ட் பண்றேன். இன்னைக்கு முருகனுக்கும் chocolate வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி எங்க வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வம், நம்ம குழந்தைகள் மூலமா பேசக்கூடிய அந்த கன்னி தெய்வ அம்மாவுக்கும் நான் வந்து என்னுடைய குழந்தை தான் அவங்களுக்கும் வந்து ஒரு chocolate வந்து வச்சிருக்கேன். ஸோ என்னுடைய இந்த பூஜை வந்து நல்லபடியா நிறைவடைந்திருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்தது. வேலும் மயிலும் என்னென்னைக்கும் நமக்கு துணையா இருக்க அந்த முருகன் நமக்கு சிங்கம் போல நின்று காப்பவன். அந்த திருத்தணி முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை எனக்கு தெரிவிங்க. ஏதாவது ஒன்று மாத்திக்கணும், வேற மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்னா comment ல வந்து சொல்லுங்க, அதையும் நான் வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ நம்ம சேனல்ல அதிகமாக ஆன்மீக பதிவு தான் அதிகமாக வரும். ஸோ ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ஆன்மீகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து வந்து ஆன்மீக பதிவு கொடுக்குறேன். டெய்லி விளாக் இதுவுமே வரும். நாளைக்கு வந்து என்னுடைய மகனுடைய பிறந்தநாள், அதனுடைய விளாகும் வந்து கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் வந்து எங்கள் குடும்பத்தையும் என் மகனையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.